2200 எழுத்தாளர்கள் நாங்கள். அதை நான் தலைமை பொறுப்பில் நான் இருக்கேன். அது வந்து எனக்கு ஒரு பெரிய பெருமிதம் தரக்கூடிய ஒரு விஷயம். படிக்கிற காலத்தில் வாத்தியார் வந்து காம்போசிஷன் எழுத சொன்னார்னா எழுதவே மாட்டேன், இம்போசிஷன் தான் நான் எழுதியிருக்கேன் நான். அப்படிப்பட்டதானே இப்படி எழுத்தாளனாக்கி எழுத்தாளனுடைய தலைவனாக ஆக்கி.
இதற்கு வந்து பின்காலத்துல தடையும் விதிக்கப்பட்டுச்சு இந்த புத்தகத்துக்கு. இதற்கு பலரும் எழுப்பக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, அவங்க அப்பா எழுதின ஒரு புத்தகத்துக்கு மகன் தடை விதிக்க ஒப்புக்கொண்டாரு அப்படின்றத பேசுறாங்க. அது குறித்து உங்களோட கருத்து சார்?
இதுவும் ஒரு நல்ல ஒரு பின்னணி கதையை சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. அப்பா வந்து கட்டபொம்மன் கொள்ளைக்காரன் என்பதற்கு பிடி சீனிவாச ஐயங்கார் போன்ற சரித்திர ஆசிரியருடைய நாவல் ஆதாரங்கள். அப்புறம் சென்னையில் நம்ம எக்மோர் ரயில் நிலையத்துக்கு எதிராக ஆவண காப்பகம்னு ஒன்று இருக்குது. அதெல்லாம் முடியாதுங்க, அதெல்லாம் தடை செய்யப்பட்ட நூலாயிருச்சு, அந்த சமூகத்தை ரொம்ப காயப்பட்டு போயிருக்கிறாங்க, அதனால நான் வந்து எல்லா நூலையும் வித்ட்ரா பண்ணிட்டேன் மார்க்கெட்லேருந்து, கிடையாது அப்படிங்கிற. சார் ஒரு ஜெராக்ஸாவது கொடுங்க சார் அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றுமே முடியாது. இது வந்து ஒரு இயல்பாக தான் நான் எடுத்துக்கிட்டேன். ஆனால் ஒரு மாதம் கழித்து அதுலேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு, நான் தான் பேசினேன், அந்த சமூகத்தை சேர்ந்தவன் தான், நீங்கள் என்கிட்ட சொன்னது ஒன்று நடந்துக்கிறது ஒன்று பண்ணுறீங்களான்னு பார்க்கறதுக்காகத்தான் நான் கேட்டேன். இதுக்கு எங்கே அந்த பெற்றோருடைய பொறுப்பு வருதுன்னா, இப்போ முன்னெல்லாம் ஹோட்டலுக்கோ வெளியிடங்களுக்கோ பிள்ளைகளை பெற்றோர் அழைச்சிட்டு போவாங்க. இப்போ பெற்றோருடைய கையை பிடிச்சி இந்த ஹோட்டலில் எனக்கு கூப்பிட்டு போங்க, அந்த எக்ஸிபிஷனுக்கு என்னை கூப்பிட்டு போங்க, அந்த தீம் பார்க் கூப்பிட்டு போங்கன்னு பிள்ளைகள் தானே கையை பிடிச்சி எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்க தானே முடிவு பண்ணுறாங்க. நான் சொல்கிறேன் அதெல்லாம் பண்ணுறேன், புக் ஃபேருக்கு வா, இந்தா.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட எழுத்தாளர், பதிப்பாளர், பத்திரிகையாளர்னு பன்முக திறமை கொண்ட லேனா தமிழ்வாணன் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு எழுத்தாளர் வந்து பதிப்பாளராக தொடர்றது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. நீங்க ஒரு எழுத்தாளராகவும் இந்த பணியை சிறக்க செய்றீங்க, பதிப்பாளராகவும் சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கீங்க. அதுக்கான காரணம் என்ன? அது எப்படி கரெக்டாக நீங்க வழி நடத்துறீங்க சார்?
பவித்ரா சொல்லும்போது நான் நினச்சி பார்க்குறேன், ஆமாம் இல்லை, எத்தனை எழுத்தாளர்கள் பதிப்பாளராக இருக்காங்க, எத்தனை பதிப்பாளர்கள் எழுத்தாளராக இருக்கிறாங்க, ரொம்ப குறைவு தான். நீங்கள் சொன்ன மாதிரி.
அசாத்தியமான ஒரு விஷயம் தானே சார் அது?
ஆமாம், அது எங்கள் தந்தையார் போட்டு கொடுத்த பாதை. கணையாழிங்கிற பத்திரிக்கை அந்த காலத்தில் வந்துட்டு இருந்தது. எங்களுடைய தந்தையாருடைய மறைவு 77ல். அப்போ வந்து அந்த கணையாழி பத்திரிக்கை சொல்லுது, தமிழ்வாணன் ஒரு அரிய எழுத்தாளர், அவரே எழுதினார், அவரே பதிப்பிச்சார், அவரே வெற்றிகரமாக அவரே விற்பனை செய்தார், வெற்றிகரமாக விற்பனை செய்தார் என்று அவங்க சொல்கிறாங்க. அப்பாவுடைய சமகாலத்து எழுத்தாளர்கள்லாம் விற்பனைக்கு முயற்சி பண்ணாங்க, பெரிய வெற்றியை பெறலை, பதிப்பாளர்கள்ட்ட கொடுத்துட்டாங்க. ஆனால் எங்கள் தந்தையார், எங்கள் தாயார் பேர் மணிமேகலை, அவங்க பேர், அவங்க வந்து ஒரு 9 பவுன் சங்கிலியை கொடுக்குறாங்க.
அது அந்த காலத்தில் என்ன பெரிய ஒரு 150 ரூபா இருந்திருக்கும் வேல்யூ ஒரு பவுனு. அதில் அதை வச்சு ஒரு 1000 சில்லற ரூபாவில் அவங்க பேரால் ஒரு பதிப்பகம் ஆரம்பித்து அப்போவே பத்திரிகைக்கு இணையாக அந்த பதிப்பகத்தையும் வளர்க்கிறார். அதனால் ஒரு எழுத்தாளர் பதிப்பாளராக வெற்றிகரமாக இருக்க முடியும் என்பதை நிரூபித்தவர் தமிழ்வாணன் தான் என்று கணையாழி அவருடைய மறைவுக்கு அஞ்சலி கட்டுரை எழுதுகிற போது அப்படி ஒரு பெருமை சேர்க்குது. அப்போ அதை ஏன் நாம் தொடரக்கூடாது? நம்ம பதிப்பாளராகவும் இருந்துட்டு ஏன் எழுத்தாளராகவும் இருக்கக்கூடாது? அப்பா தன் தடம் போட்டு கொடுத்துருக்காங்களே, அப்போ நம்ம அதை ஏன் செய்யக்கூடாது அப்படிங்கிற நம்பிக்கையில் செய்தேன். அதுக்கு என்னுடைய தம்பி ரபி தமிழ்வாணன் பெரிய துணை. எனக்கு ஒரு பெரிய தம்பியுடையான் படைக்கஞ்சானுங்கிற மாதிரி அவர் வந்து பதிப்பகத்தை முழுமையாக பார்த்துக்கிறாரு. நான் வந்து ஸ்கிரிப்டுன்னு சொல்லப்படுகிற அந்த அடிப்படை எழுத்துக்களை நான் பார்த்துக்கிறேன். சந்தைப்படுத்துவதிலையும் உற்பத்தியையும் அவர் பார்த்துக்கிறார். அதனால் நாங்கள் வெற்றிகரமாக இருக்கோம்னு சொன்னால் ரவியுடைய துணை பெரிய துணை.
இதுல நிறைய விமர்சனங்களும் வைக்கப்படுது சார். என்னதான் நல்ல விஷயங்கள் நிறைய இருந்தாலுமே அதுல வந்து ஒரு கரும்புள்ளையா சில விமர்சனங்களை சில பேர் வைப்பாங்க. அந்த வகையில வந்து உங்களுடைய அந்த சந்தைப்படுத்துதல், அந்த புத்தக விற்பனையில பாத்தீங்கன்னா நிறைய எழுத்தாளர்களோட புத்தகங்களை நீங்க பதிப்பகத்துல அச்சிடுறீங்க. ஆனா அதற்கான ராயல்ட்டியா அவங்களுக்கு சரிவர அளிக்கிறது இல்லை, அதுக்கான உரிமை எழுத்தாளர் உரிமை அவங்களுக்கு அளிக்கிறது இல்லை அப்படின்னு ஒரு விமர்சனங்களை வைக்கிறாங்களே சார்.
இருக்காங்க. அதாவது தவறுகள் நடக்காமல் இல்லை. என்னென்னா ஒரேடியாக எல்லா பதிப்பாளரும் அப்படி செய்கிறாங்கன்னுலாம் சொல்ல முடியாது. நாங்கள்லாம் விற்க விற்க என்ன உரிய எழுத்தாளருக்கு போய் சேரணுமோ அதை வந்து சேர்த்துறோம். அது போக இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, புதிய திட்டம் ஒன்று, எழுத்தாளர் பதிப்பாளர் திட்டம்னு சொல்லிட்டு எழுத்தாளர்கள் வந்து தங்களுடைய படைப்பை கொண்டு வந்தாங்கன்னா அவங்களுடைய படைப்புகளை அச்சிட்டு அவங்களுக்கே அந்த நூல்களை கொடுத்து அதை சந்தைப்படுத்தி இது பண்ணுறதுல அப்போவே அந்த எவ்வளவு ரூபா அவங்க முதலீடு செய்கிறாங்களோ அதுக்கு இணையான புத்தகத்தை அவங்ககிட்டே கொடுத்துட்றது. அவங்க சந்தைப்படுத்திக்கணும், அவங்க பார்த்துக்கணும். அப்படி முன்வர எழுத்தாளர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இந்தியாவிலேயே மிகப்பெரிய எழுத்தாளர் கூட்டம் நாங்கள் தான். மணிமேகலை பிரசுரம் தான். 2200 எழுத்தாளர்கள் நாங்கள். அதை நான் தலைமை பொறுப்பில் நான் இருக்கேன். அது வந்து எனக்கு ஒரு பெரிய பெருமிதம் தரக்கூடிய ஒரு விஷயம். படிக்கிற காலத்தில் வாத்தியார் வந்து காம்போசிஷன் எழுத சொன்னார்னா எழுதவே மாட்டேன், இம்போசிஷன் தான் நான் எழுதியிருக்கேன் நான். அப்படிப்பட்டதானே இப்படி எழுத்தாளனாக்கி எழுத்தாளனுடைய தலைவனாக ஆக்கி இப்படிலாம் ஆக்கி பண்ணுறோம். அதனால் நாங்கள் எங்கள் அளவில் சரியாக இருக்கோம். அருணோதயம் போன்ற பதிப்பகம்லாம் பேமெண்ட்டில் அவ்வளவு சரியாக இருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி சில பதிப்பாளர்கள் பண்ணுற தவறை வச்சு எழுத்தாளர்களுக்கு இந்த உரிய இது போய் சேர்றதில்லை அப்படின்னு ஒரு பொதுவான குற்றச்சாட்டு பண்ணுறாங்க. ஆனால் பல எழுத்தாளர்களுக்கு தங்களுடைய நூல்கள் விற்கவில்லை என்பதே தெரிய மாட்டேங்குது. ஏதோ ஏகப்பட்டது நம்ம விற்று பதிப்பாளர்கள் பெருமணம் பண்ணிட்டாங்க அவங்க நினைக்கிறாங்க. இந்தாங்க கணக்கை டேபிள் எடுத்து போடுறோம், இந்தாங்க ஸ்டாக்கை பாருங்கள், நீங்கள் 1000 புத்தகம் போட்டால் 800 புத்தகம் நிற்கிது, எங்கேருந்து ராயல்ட்டி கொடுக்குறது? ப்ரொடக்ஷன் செலவுக்கே இன்னும் கவரேஜ் வரல, அப்புறம் எல்லாம் ராயல்ட்டி கொடுக்குறது? அதனால் ஒரு புத்தாம்பொதுவான குற்றச்சாட்டாக பதிப்பாளர்கள் மேலே அப்படி சொல்லிடக்கூடாது.
எவ்வளோ சரியாக நடந்துக்கிற பதிப்பாளர்களும் இருக்காங்க.
மதிப்பிற்குரிய உங்களது தந்தையான திரு தமிழ்வாணன் அவர்கள் வந்து பல புத்தகங்கள் எழுதியிருந்தாலுமே ஒரு சர்ச்சைக்கு வித்திட்ட ஒரு புத்தகம் அப்படின்னு பார்த்தா அது கட்டபொம்மன் கொள்ளைக்காரன் இந்த புத்தகம் தான். இதற்கு வந்து பின்காலத்துல தடையும் விதிக்கப்பட்டுச்சு இந்த புத்தகத்துக்கு. இதற்கு பலரும் எழுப்பக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, அவங்க அப்பா எழுதின ஒரு புத்தகத்துக்கு மகன் தடை விதிக்க ஒப்புக்கொண்டாரு அப்படின்றத பேசுறாங்க. அது குறித்து உங்களோட கருத்து சார்?
இதுவும் ஒரு நல்ல ஒரு பின்னணி கதையை சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. அப்பா வந்து கட்டபொம்மன் கொள்ளைக்காரன் என்பதற்கு பிடி சீனிவாச ஐயங்கார் போன்ற சரித்திர ஆசிரியருடைய நாவல் ஆதாரங்கள், அப்புறம் சென்னையில் நம்ம எக்மோர் ரயில் நிலையத்துக்கு எதிராக ஆவண காப்பகம்னு ஒன்று இருக்குது, அதுலேருந்து சில பதிவுகள்லாம் எடுத்து அவர் வந்து ஒரு பாளையக்காரர்லாம், அவர் வந்து ஒரு பெரிய போராட்ட வீரர்லாம் இல்லை என்பது தொடர்பாக நிரூபணங்கள்லாம் பண்ணி நல்ல பெரிய நூல் எழுதினார். அந்த காலத்தில் அது வந்து ஏற்கப்பட்ட ஒரு நூலாக இருந்துச்சு. அதுக்கு பிறகு அந்த நூல் சந்தையில் இருந்துச்சு. ஆனால் தமிழகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவர் வந்து அவரை வந்து ஒரு தமிழ் மொழிக்காரர் இல்லை, அவர் வந்து ஒரு தெலுங்கு பேசுகிற ஒரு மனிதர், அங்கேருந்து வந்தவர், ஆந்திராலேருந்து வந்தவர். அதை வந்து தமிழ்வாணன் ரொம்ப அருமையாக ஆதாரங்களோட நிரூபிச்சிட்டாரு அதுன்னு வந்து மேடையில் பேச போக அந்த கம்மவார் சமூகம், நாயுடு சமூகம்னு ஒரு சமூகம், அந்த சமூகத்துக்காரங்களுடைய கவனத்துக்கு அது போயிருக்கு. உடனே அந்த நூல் எடுத்து படித்து பார்த்த பிறகு அவங்களுக்கு ரொம்ப கோபமாயிடுச்சு. ஏன்னா அவங்க வந்து அவரை வந்து ஒரு பெரிய தெய்வமாக வந்து போற்றுக்கிறாங்க, ஒரு மிகப்பெரிய, ஏன்னா கட்டபொம்மன்ற படம் வந்துச்சு பாருங்கள், சிவாஜி கணேசன் சக்தி கிருஷ்ணசாமி காம்பினேஷனில், அது கட்டபொம்மனுக்கு ஒரு மாபெரும் புகழை வந்து கொடுத்துருச்சு. அப்படி பார்க்குற போது அதை படித்து பார்த்துருக்காங்க. உடனே இல்லை, இதுக்கு எதிரான ஆவணங்களை நாங்கள் தர்றோம், நீங்கள் என்ன கொஞ்சம் ஆவணம் தானே வச்சுருக்கேன், 400 ஆவணங்கள் நாங்கள் தரோம், அவர் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு சுதந்திர போராட்ட வீரர்னு சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஒரு வழக்கறிஞர் நோட்டீஸ் ஒன்று அனுப்பிச்சிட்டாங்க. என்னுடைய தம்பி அப்போ அமெரிக்காவுக்கு ஒரு நீண்ட பயணம் போயிருந்தார். நோட்டீஸை பார்த்ததும் எனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகிடுச்சு. இத்தனை வருஷமாக சந்தையில் இருக்கேன், இது வரைக்கும் ஒரு விவகாரமே வரலையே, இந்த அரசியல் தலைவர் கிளப்பி விட்டுட்டாரே திடீர்னு அப்படின்னு சொல்லிட்டு உடனே நான் அவங்க உரியவங்களோட நான் பேசினேன். நான் உங்களை சந்திக்க விரும்புகிறேன்னு சொன்னேன். சென்னையில் கத்திப்பரா ஜங்ஷனில் இருக்க ஒரு மாபெரும் நட்சத்திர ஹோட்டலில் அந்த சந்திப்பு நடந்தது. அவங்கெல்லாம் ஒரு 10 பேர் வந்திருந்தாங்க, எல்லாம் கட்டபொம்மன் மீசையை வச்சுட்டு பிரமாதமாக இருக்காங்க. நான் ஒரு தனியாளாக அப்படின்னு வஞ்சானா போய் எதிர போய் உட்காந்து, என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு. இல்லை, நீங்கள் வந்து இந்த புத்தகத்தை நீங்கள் வந்து தடை செய்யப்படணும், பின்வாங்கணும், இல்லைன்னா உங்களை வழக்கு தொடுத்து உங்கள் மேலே வந்து நாங்கள் மானநஷ்ட வழக்கெல்லாம் எடுப்போம். நான் சொன்னேன், நீங்கள் வழக்குக்காகலாம் நான் அஞ்சலை, நான் அதுக்கெல்லாம் நான் எதிர்கொள்வேன், நானும் பதிலுக்கு ஆவணங்கள்லாம் வச்சுருக்கேன். ஆனால் எந்த ஒரு சமூகத்தையும் காயப்படுத்தி நான் காசு சம்பாதிக்கிற நிலைமையில நான் இல்லை, வேண்டாம். அவ்வளவு நூலையும் நான் பின்வாங்குறேன், கட்டு கட்டி நான் பரனில் போடுறேன், கொளுத்தி போடுறேன், வேண்டாம் எனக்கு அதெல்லாம் வேண்டாம்னு முடிவெடுத்து இது பண்ணேன். ஆனால் அதுக்கு பிறகு ஒரு சுவையான சம்பவம் நடந்தது. ஒரு மாதம் கழித்து ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு எனக்கு. ஃபோன் பண்ணி, நான் வந்து பயங்கரமான தமிழ்வாணன் ரசிகன், கட்டபொம்மன் கொள்ளைக்காரனுடைய நூல் வந்து எனக்கு ஒரு பிரதியாவது வேணும். அதெல்லாம் முடியாதுங்க, அதெல்லாம் தடை செய்யப்பட்ட நூலாயிருச்சு, அந்த சமூகத்தை ரொம்ப காயப்பட்டு போயிருக்கிறாங்க, அதனால் நான் வந்து எல்லா நூலையும் வித்ட்ரா பண்ணிட்டேன் மார்க்கெட்லேருந்து, கிடையாது அப்படிங்கிற. சார் ஒரு ஜெராக்ஸாவது கொடுங்க சார் அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றுமே முடியாதுன்னு. இது வந்து ஒரு இயல்பாக தான் நான் எடுத்துக்கிட்டேன். ஆனால் ஒரு மாதம் கழித்து அதுலேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு, நான் தான் பேசினேன், அந்த சமூகத்தை சேர்ந்தவன் தான், நீங்கள் என்கிட்ட சொன்னது ஒன்று நடந்துக்கிறது ஒன்று பண்ணுறீங்களான்னு பார்க்குறதுக்காகத்தான் நான் கேட்டேன், பரவாயில்ல நீங்கள் ஒரு பிரதி கூட வெளியில் விட மாட்டேன்னு சொன்னீங்களே, உங்கள் நேர்மையை பாராட்டுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் அதுக்கு குறுக்க நிற்கலை, தடையாக இல்லை. ஆனால் ஏதோ ஒரு சமூகம் காயப்படுதுன்னா ரொம்ப பெரிய ஸ்டாக் வந்து அதில் தங்கி போச்சு.
பெருத்த நஷ்டம் அடைஞ்சிருப்பீங்கல்ல சார்?
பரவாயில்ல, அதில் அதுக்கு முன்னாடி நிறைய நூல்கள் விற்றிருக்கிறோம்ல.
இப்ப புத்தகம் எழுதியவரும் ஆதாரபூர்வமா எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தின் ஆதாரத்தின் அடிப்படையில தான் அந்த பேசிய அரசியல் தலைவரும் பேசியிருக்காரு.
ஆமாம், அவங்க அதை விட அதிகமான ஆதாரங்கள் நாங்கள் 400 விதமான பேனர்மேன் போன்றவர்கள்லாம் எப்படிப்பட்ட கட்டபொம்மனை எவ்வளோ பாராட்டியிருக்காங்க, அவர் எப்பேற்பட்ட போர் வீரர், அவர் எப்பேற்பட்ட சுதந்திர உணர்வு கொண்டவர் என்பதெல்லாம் வந்து நாங்கள் நிரூபிக்கிறோம் அப்படின்னு அவங்க தங்க தரப்பு வாதங்கள் வச்சுருக்காங்கல்ல.
அதுக்கப்புறம் அதை வித்ட்ரா பண்ண வேண்டிய அவசியம் என்ன சார்?
ஆனால் நான் அந்த வாதத்துக்கே வரல, வேண்டாம் நான் பின்வாங்கிடுறேன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா எந்த ஒரு சமூகத்தையும் காயப்படுத்தக்கூடாது, வந்து அப்படியெல்லாம் வந்து நம்ம தொழில் செய்யணுன்ற அவசியமே கிடையாது. அதனால் அந்த நிலைப்பாடு எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அதான்
இப்போ நம்மளுடைய தமிழக அரசு வந்து இளம் வாசிப்பாளர்களை அதிகரிக்க செய்ய வேண்டிய முன் நடவடிக்கைகள் என்ன அப்படின்னு பாக்குறீங்க சார்?
அதாவது இதில் வந்து அரசாங்கத்தினுடைய பொறுப்பை விட தாய் தகப்பனுக்கு தான் இதில் வந்து பொறுப்பு நிறைய இருக்குன்னு நான் நினைக்கிறேன். என்னென்னா, புத்தகங்கள் வந்து பிள்ளைகளுக்கு எங்கள் காலத்துலலாம் இவ்வளவு நெருக்கடி கிடையாது, மார்க் எடுக்கிறத பற்றி இவ்வளோ நெருக்கடி கிடையாது. பாடம் இல்லாத நூல்களையும் நாங்கள் வந்து படித்தோம். எங்களுக்கு வந்து பெரிய டார்கெட்லாம் கிடையாது, 100க்கு 100 எடுக்கணும், 100க்கு 99 எடுக்கணுங்கிறதுலாம் கிடையாது. பாஸ் பண்ணாலே போதும்னு எங்கள் பெற்றோரெல்லாம் மகிழ்ந்துருவாங்க. அதனால் எங்களுக்கு பக்கவாட்டு நூல்களையும் நாங்கள் சேர்த்து படித்தோம். ஆனால் இந்த காலத்தில் போட்டியான கல்வி உலகில் வேற கவனமே இல்லாமல் எப்பொழுது பார்த்தாலும் புத்தகத்தை மட்டுமே படிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் இருக்குது. ஆனால் நான் கேட்குறேன், விடுமுறை நாட்களில் கூட நீங்கள் பாட புத்தகத்தை வந்து நீங்கள் வச்சுக்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா பாடப்புத்தகம் புக்கிஷ்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் உலக ஞானம் பெற முடியாது. உலக ஞானம் பெறணும்னா நீங்கள் எல்லா வகையான நூல்களையும், அதாவது அனுமதிக்கப்பட்ட அவங்க வயதுக்கு அனுமதிக்கப்பட்ட நூல்களையும் அவங்க வந்து படிக்கணும். இதுக்கு எங்கே வந்து பெற்றோருடைய பொறுப்பு வருதுன்னா, இப்போ முன்னெல்லாம் ஹோட்டலுக்கோ வெளியிடங்களுக்கோ பிள்ளைகளை பெற்றோர் அழைச்சிட்டு போவாங்க. இப்போ பெற்றோருடைய கையை பிடிச்சி இந்த ஹோட்டலில் எனக்கு கூப்பிட்டு போங்க, அந்த எக்ஸிபிஷனுக்கு என்னை கூப்பிட்டு போங்க, அந்த தீம் பார்க் கூப்பிட்டு போங்கன்னு பிள்ளைகள் தானே கையை பிடிச்சி எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்க தானே முடிவு பண்ணுறாங்க. நான் சொல்கிறேன், அதெல்லாம் பண்ணுறேன், புக் ஃபேருக்கு வா, இந்தா உன் கையில் ஒரு 500, அவங்கவுங்க குடும்ப சக்திக்கு ஏற்ற மாதிரி ஒரு 500 ரூபா கொடுக்கட்டும், 200 ரூபா கொடுக்கட்டும், 100 ரூபா கொடுக்கட்டும், உன் ரசனைக்கு ஏதாவது புத்தகம் தேர்ந்தெடுத்து பிள்ளைகளுக்கு விட்டுறணும். நீங்கள் ஏதாவது புத்தகத்தை வாங்கி இதை படிக்கணும்லாம் வற்புறுத்தக்கூடாது. அந்த பிள்ளைகள் எதை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து அந்த பிள்ளை எதில் பயணிக்க போகுதுங்கிறத காமிச்சிடும். ஒரு டிராயிங் புக்கு எடுக்குதா அது ஒரு பெரிய ஓவிய மாஸ்டராக வரலாம். ஒரு செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் எடுக்குதா அது பெரிய இதுவாக வரலாம். மருத்துவ புத்தகத்தை எடுக்குதா மருத்துவராக வரலாம். அதை தேர்ந்தெடுக்க அனுமதிங்க. 500 ரூபா கொடுங்க. என்னென்னோ செலவழிக்கிறீங்கல்ல, ஏன் இதுக்காக அந்த பிள்ளைக்காக கொடுக்கக்கூடாதா? படிக்கிற பழக்கத்தை வந்து ஏற்படுத்துங்க. படிக்கிற பழக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு இன்னொரு இது வந்து அதில் கேள்விகள் கேட்கணும். படித்த புத்தகங்களில் கேள்விகள் கேட்கணும். சரியாக விடை சொன்னேன்னா உனக்கு நான் அது தர்றேன். இது பிள்ளைகளெல்லாம் இன்றைக்கி காம்ப்ளிமெண்ட் பண்ணி தானே எதையும் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுது. அதனால் அப்படி வந்து நீங்கள் ஊக்கப்படுத்துங்க. பிள்ளைகள் படிக்கிற பழக்கத்தை பெற்றோர் வந்து பாடமில்லாத நூல்களை படிக்கிறதை ஊக்கப்படுத்தினா அவங்களுடைய பொறுப்பு தான் நிறைய இருக்குது. அரசாங்கம் என்ன செய்யலாம், அது ஒரு நூலை நல்லா தான் பண்ணுறாங்க அவங்க, அதை வச்சு மக்களை படிக்க வைக்கிறதுங்கிறது கடினம்னு நான் நினைக்கிறேன்.
இவ்வளவு நேரம் நேர்காணல் இணைந்து எங்களுடைய பல கேள்விகளுக்கு விளக்கமான பதில்கள் அளிச்சதுக்கு நன்றி சார். உங்களுடைய எழுத்துக்கள் சிறக்க வாழ்த்துக்கள்.
என்னுடைய புகழ் வெளிச்சத்துக்கு மேலும் புகழ் சேர்க்கிற வகையில் YouTamil வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கீங்க. நல்ல சிந்தனைக்குரிய கேள்விகளாக கேட்டீங்க.
நன்றி சார்.
பல என் தந்தையாரை பற்றின நினைவுகள்லாம் பகிர்ந்து கொண்டதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. பதிப்பாளரை பற்றின ஒரு தவறான எண்ணங்களோ அல்லது ஏன் வந்து கட்டபொம்மன் கொள்ளைக்காரனை ஏன் ரவி லேனா வந்து குறுக்க நின்றுட்டாரு அப்படிங்கிறதுக்கோ விளக்கம் கொடுப்பதற்கு ஒரு நல்ல களமாக தளமாக இன்றைய நிகழ்ச்சியை நான் பார்க்குறேன். அதற்காக நான் வந்து உங்களுக்கும் நிலையத்தாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.